So சின்ன வயசுலயே we were very big family. So அதனால இப்போ இந்த மாதிரி சின்ன வயசுலயே கசன் venkat Prabhu, premji, அப்புறம் எங்க இன்னொரு கசின்ஸ் ஹரி, வாசுகி, தென் பார்த்தி எல்லாரும் சேர்ந்து லைக் ஏதாச்சும் பண்ணலாம், சரி ஏதாச்சும் ஒரு வீடியோ பண்ணலாம், ஏதாச்சும் மூவி எடுக்கலாம், அந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் பண்ணி அதுக்கே மியூசிக் பண்ணி, ஸோ இந்த மாதிரி அப்படி சின்ன வயசுல இருந்தே அந்த கிரியேட்டிவிட்டி, ஓகே வீடியோ கேமரா வச்சு ஷூட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இவெண்ட்ஸ் நடக்கும் வீட்டில். ஸோ அது பண்ணி முடிச்ச பிறகு டிவியில எல்லாருக்கும் போட்டு காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இது இருக்கு. பட் அதோட ஃபுட்டேஜஸ்லாம் எங்க அண்ணன் கிட்ட தான் இருக்கு. ஸோ இன்னும் இருக்கா இல்லையான்னு தெரியல. அம்மா தான் எல்லாரையும் கூப்பிட்டு அப்படி எல்லாரையும் ஒன்னா வச்சிருப்பாங்க. Like she makes an effort like to bring in everybody, எல்லாரையும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு சின்ன வயசுல கார்ட்ஸ் அந்த இதெல்லாம் கத்து கொடுத்தனாலும் லைக் அதுக்கப்புறம் டெக்னிக்கல் இது விஷயம்னா எனக்கு டவுட் வந்துச்சுன்னா லைக் ஏதாச்சும் சீக்வன்ஸ் பண்ணும்போது நான் வந்து பிரேம்ஜிட்ட ஃபோன் பண்ணி கேட்பேன். லைக் ஏய் இது எப்படி பண்றது, இது எப்படி பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கறது. அதே மாதிரி yuvan கிட்ட ஹெல்ப் கேட்கறது. லைக் சில டைம் எங்க அண்ணன்ட்ட கேட்பேன். ஸோ மாத்தி மாத்தி, ஸோ எனக்கு நானும் கத்துக்கிறதுக்கு ஒரு இது மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி அப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல எல்லாரும் ஒன்னா உட்காந்து வாசிக்கிறது. ஸோ சந்தோஷமா இருக்கு to share with you all my experience.